உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஸ்கூட்டர் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகளை மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கினார். சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் இன்று காலை மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் உலக மாற்றுத்திறனாளிகள் தினம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிகாரமளித்தல் அறிமுக விழா நடைபெற்றது. மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் நானூறு இணைப்பு சக்கரங்கள் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர், மின்கலனால் இயங்கும் சக்கர நாற்காலிகள் மற்றும் சக்கர நாற்காலியாகவும் மூன்று சக்கரம் வாகனமாகவும் பயன்படுத்தக்கூடிய இணைக்கும் வசதி கொண்ட மின்கலனால் இயங்கும் உபகரணங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். மாற்றுத்திறனாளிகளின் துறை வளர்ச்சி மற்றும் திட்டங்கள் தொடர்பான புகைப்பட கண்காட்சியையும் அவர் தொடங்கி வைத்து பார்வையிட்டார். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் முன்னிலையில் நடைபெற்ற விழாவை தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு விருதுகள் மற்றும் பரிசுகள் வழங்கி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் உரையாற்றினர்.
உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நியமன பதவியை வழங்க வேண்டும் என்பதுதான் அந்த கோரிக்கை. இன்றைக்கு அந்த கோரிக்கைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு வடிவம் தந்திருக்கிறாங்க, அதை நிறைவேற்றி கொடுத்திருக்கிறாங்க. அந்த கோரிக்கை மட்டுமல்ல, அதோடு சேர்ந்து இன்னொரு கோரிக்கையும் வச்சேன். மாற்றுத்திறனாளிகள் உரிமை சட்டத்தின்படி மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையர் ஆணையரகத்துக்கு தனியே ஆணையரை நியமிக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வச்சிருந்தேன். அதையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு நிறைவேற்றி கொடுத்திருக்கிறாங்க. ஆகவே எப்பொழுதுமே நம்முடைய மாற்றுத்திறனாளிகளுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பெருமையாக சொல்ல வேண்டும்னா, மாற்றுத்திறனாளிகள் என்ற சொல்லை அறிமுகம் செய்தவர் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள். அது மட்டுமல்ல, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை என்ற ஒரு தனி துறையை உருவாக்கி அது எப்பொழுதுமே முதலமைச்சருடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று உத்தரவிட்டவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதை செயல்படுத்தியவர் கலைஞர் அவர்கள்.
நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் மாற்றுத்திறனாளி தோழர்களுக்கு சம வாய்ப்புகளை வழங்கி சம உரிமையோட சமுதாயத்தில் வாழ்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுகிற அதை நினைவுறுத்தக்கூடிய நாள் தான் இந்த நாள். அந்த வகையில உங்களுடைய திறன்களை போற்றக்கூடிய நாளா இந்த நாளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதுலேயும் சமூக முன்னேற்றம் காண மாற்றுத்திறனாளிகளை உள்ளடக்கிய சமூகங்களை வளர்ப்பது என்பதை இந்த ஆண்டுக்கான மையக்கருவா ஐநா சபை அறிவிச்சிருக்கு. இந்த கருப்பொருள் தான் நம்ம திராவிட மாடல் அரசு நடைபோட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பாதை.